வணக்கம் மகளே. சிவகங்கை மாவட்டத்தில் தனியார் பள்ளியில் படித்த பதினோராம் வகுப்பு மாணவி பொதுத் தேர்வு எழுதியிருந்தார். இவர் இந்த தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்காக அருகில் இருந்த பட்டதாரி ஆசிரியரின் வீட்டில் மாணவி டியூஷன் படிக்க சென்றிருக்கிறார். இந்த நிலையில்தான் வீட்டில் யாரும் இல்லாத சமயத்தில் அந்த மாணவிக்கு நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஆரோக்கியதாஸ் என்ற ஆசிரியர் பாலியல் தொல்லை கொடுத்து வந்திருக்கிறார். மேலும் இது குறித்து யாரிடமும் சொல்லாமல் இருந்து வந்திருக்கிறார் அந்த மாணவி. இதற்கிடையே தான் மாணவிக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. இதனால் அவரை பெற்றோர்கள் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றுள்ளனர். அங்கு மாணவியை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் கர்ப்பமாக இருப்பதாக தெரிவித்தனர். இதனை அறிந்து மாணவியும் பெற்றோரும் அதிர்ச்சி அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து மருத்துவமனையிலிருந்து சிவகங்கை மாவட்ட குழந்தை நல அலுவலருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து அங்கு வந்த அதிகாரிகள் மாணவியிடம் விசாரணை நடத்தினார்கள். அப்போது டியூஷன் ஆசிரியரான ஆரோக்கியதாஸ் தன்னிடம் தவறாக நடந்து கொண்ட விவரத்தை தெரிவித்திருக்கிறார். அதன் பேரில் தேவக்கோட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் குழந்தை நல அலுவலர்கள் புகாரும் அளித்தனர். இதையடுத்து போலீசார் இன்ஸ்பெக்டரான மகேஸ்வரி சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து ஆசிரியரான ஆரோக்கியதாஸை கைதும் செய்தார். தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டு வரும் நிலையில் இச்சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.